Hi, hello everyone. அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருக்கப்பா? எஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க. ஸோ என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருக்கா? ஸோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. ஓகே, இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? எஸ், ஸோ கிளியரா இருக்காப்பா? ஸோ காலையில் 5 மணி செஷன் எல்லாமே வந்தீங்களா? இப்போ வர எல்லாருமே காலையில் 5 மணி செஷன் வந்தீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே வந்தீங்களா காலையில? Okay, done done done. So எல்லாமே நம்மளோட டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வெறித்தனமாக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நம்மளோட குரூப் 2க்காக, சரிங்களா? இன்னும் குறைவான நாட்கள் மட்டும் தான் இருக்குது. ஸோ அதனால் எந்த அளவுக்கு ப்ராப்பராக ஒரு பிளான் போட்டு படிக்க முடியுமோ படிச்சிருங்க. ஓகே, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான நாட்கள் தான் பாருங்க, சரிங்களா? ஓகே, டன். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்மளுக்கான செஷனை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி நம்மளோட Adda247ல ஓகே சாதனை மற்றும் விதை அப்படின்னு சொல்லிட்டு 2 கிளாஸஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்கு. நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அதை எப்படி ஜாயின் பண்றதுன்னு நான் கடைசியா நான் சொல்றேன், சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய 50 பாயிண்ட்ஸ். ஓகே, என்ன யாரை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜயநகரம் மற்றும் பாமினி கிங்டம் இருக்காங்க தெரியுங்களா, அவங்கள பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க TNPSC, TNUSRB, TET, TRB, Madras high court இந்த மாதிரி எந்த எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஈவன் ஏன் நம்ம இதுவே வச்சுக்கோங்களேன், ரயில்வேஸ் எக்ஸாமே வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்படின்னு இருக்கு. ஓகே, அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாட்டிக்காக தான் கேட்க போறாங்க, சரிங்களா? இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா தான் இருக்கும்ன்றத எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுப்பா, சரிங்களா? ஸோ இன்னைக்கான கிளாஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா, ஓகே, விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுகள். கிட்டத்தட்ட ஒரு 25 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஓகே, 25ல ஒரு 30 பாயிண்ட் கிட்ட பார்த்தீங்கன்னா விஜயநகரம் இருக்கும், ஒரு 20 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாமினி இருக்கும். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கிளாஸஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா போக போகுது, சரிங்களா? ஓகேப்பா. ஸோ உங்களுக்கான முதல் பாயிண்ட், ஓகே, உங்களுக்கான ஃபர்ஸ்ட் பாயிண்ட், விஜயநகர பேரரசு எந்த ஆண்டில் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு போனா 1336 தோற்றுவிக்கப்பட்டது தான் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு, சரிங்களா? இதை தோற்றுவித்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஹரிஹரர் மற்றும் புக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்கப்பா. ஓகே, ரெண்டு பேர் மாதிரி பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் ஹரிஹரா மற்றும் புக்கா, இவங்க ரெண்டு பேர் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா, ஓகே, இந்த விஜயநகர பேரரசை தோற்றுவித்தவர்கள். ஓகே, எந்த ஆண்டு? 1336ஆம் ஆண்டு தோற்றுவித்தார்கள், சரிங்களா? ஓகேப்பா. இந்த விஜயநகர பேரரசோட தொடக்க காலத்து தலைநகரம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனா அனகொண்டி அப்படின்ற ஒரு பிளேஸ் இருந்திருக்கு. பின்னால பார்த்தா அந்த தலைநகரத்தை எங்க மாத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹொசப்பட்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஹம்பி சொல்லுவாங்க தெரியல, கர்நாடகா கிட்ட, அந்த ஹம்பில தான் பாத்தீங்கன்னா அவங்களோட தலைநகரம் அப்படின்றது மாறிட்டாங்க. ஓகே, இந்த விஜயநகர பேரரசு உருவாக்கியதற்கு மிக முக்கியமான காரணமே யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா வித்யாரண்யர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்ப்பா. ஓகே, வித்யாரண்யர்.
ஓகே, இவரோட ஆலோசனைப்படி தான் இவங்க என்ன பண்ணாங்க, விஜயநகர பேரரசு அப்படின்ற ஒரு பேரரசை 1336ல குறிப்பா எந்த நதிக்கு அருகே அப்படின்னு பார்த்தா இந்த துங்கபத்ரா ஆறு இருக்குதுங்களா, இந்த துங்கபத்ரா ஆற்றின் அருகே ஆரம்பிக்கப்பட்டதுதான் பாத்தீங்கன்னா எஸ் ஆபியஸா பாத்தீங்கன்னா இந்த விஷயம். சரிங்களா? இந்த ஓகே விஜயநகர பேரரசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜயநகர அரசர்கள் பொதுவா பாத்தீங்கன்னா எடுத்த உடனே அரசர்கள் ஆனாங்கலாம் கண்டிப்பா கிடையாது. இவங்க எல்லாமே பார்த்தா இந்த காக்கத்திய பேரரசர்கள் மற்றும் ஹொய்சால மன்னர்கள்லாம் இருக்காங்க தெரியுங்களா? சோ எங்கள்கிட்ட பாத்தீங்கன்னா பணியாற்றி இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி மாலிக் கபூர் பாத்தீங்கன்னா 1310ல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, மதுரை நோக்கி படையெடுத்துட்டு வர்றாரு. 1311ல பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, மதுரையை வந்து அடைஞ்சிருவாரு. அப்போ இந்த 1310 வாக்குல என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த மாலிக் கபூர் வர வழி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா வாரங்களா இருக்கட்டும், அந்த ஹொய்சால அரசர்களா இருக்கட்டும், காக்கத்திய பேரரசர்களா இருக்கட்டும், வாரங்களா இருக்கட்டும், அதே மாதிரி மதுரை சுல்தானியமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா பிளேஸுமே என்ன பண்ணிருக்காங்க, ஓகே கொள்ளையடிச்சிட்டு போறதுக்காக தான் பார்த்தா மாலிக் கபூர் வந்து வந்திருக்காரு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவர் வந்ததுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா இங்க மதுரையில வந்து ஒரு வாரிசுரிமை சண்டைக்காக வருவாரு. ஆனா வர வழியில என்ன பண்ணிருப்பாரு, எல்லா இடத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு ஓகே மனுஷன் என்ன பண்ணிருப்பாரு, பல கோடி மதிப்பிலான பொருட்கள் வந்து போறப்ப வந்து எடுத்துட்டு போயிருப்பான்ற ஒரு குறிப்புமே இருக்கு. சரிங்களா? சோ அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓகே ஹரிஹரா மற்றும் புக்கா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இஸ்லாமியத்துக்கு பாத்தீங்கன்னா மதம் மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தா ஹிந்து சமயத்துக்கு மதம் மாறினதுக்கு அப்புறம் வித்யாரண்யர் கூற்றின்படி என்ன பண்ணிருக்காங்க, விஜயநகர அரசுன்றதை 1336ல தோற்று வச்சிருக்காங்கப்பா. ஓகே, இந்த விஜயநகர பேரரசுல மொத்தம் வந்து 4 வம்சங்கள் இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தா சங்கம வம்சம் 1336ல இருந்து 85 வரையும். அதே மாதிரி சாளுவ வம்சம் 1485ல இருந்து 1505 வரைக்கும். மூன்றாவது துளுவா டைனசிட்டி 1505ல இருந்து 1570. ஆரவீடு வம்சம் 1570ல இருந்து 1650. ஓகே, கிட்டத்தட்ட 1336ல இருந்து 1650, கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டுகளுக்கு மேல பாத்தீங்கன்னா இங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஓகே சோ ரூல் பண்ணிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி விஜயநகர பேரரசு அப்படின்ற ஒரு பேரரசு இருந்துச்சு அப்படின்றது எந்த குறிப்புகள் மூலயமா நம்மளுக்கு வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா ஓகே பாக பெல்லிசி அப்படின்ற ஒரு செப்பு தகடு, அதே மாதிரி ஸ்ரீரங்கம் செப்பு தகடு, ஸ்ரீசைலம் செப்பு தகடு, ராமானுஜர் கல்வெட்டு, ஓகே இந்த மாதிரி பல்வேறு கல்வெட்டுகள் மூலயமா நம்மளால என்ன தெரிய முடியுது, விஜயநகர பேரரசின் ஓகே முக்கியமான சான்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த விஜயநகர பாணி அப்படின்ற ஒரு பாணியுமே பாத்தீங்கன்னா இங்க வந்து அறிமுகப்படுத்திருப்பாங்க. கோவில்களோட கோபுரம் பாத்தீங்கன்னா மிக நீண்ட கோபுரங்கள் பாத்தீங்கன்னா இவங்களோட காலத்துல எழுப்பப்பட்டது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகே, எஸ், அடுத்து பாருங்கப்பா. விஜயநகர மன்னர்கள் சாளுக்கியர்களின் முத்திரையான பன்றி, அதான் பண்ணா வராக முத்திரை இருக்கு தெரியுங்களா, அதை தனது அரச முத்திரையாக கொண்டவர். அப்போ விஜயநகரத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த சாளுக்கியர்கள் இருக்காங்க தெரியுங்களா, இந்த சாளுக்கியர்களோட ஓகே இலச்சனையும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பன்றி, ஓகே காட்டு பன்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தா வராக உருவம் அந்த உருவத்துல வந்து இருக்கும். சோ அதை பாத்தீங்கன்னா அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, இந்த விஜயநகர மன்னர்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தா விஜயநகர மன்னர்கள் பொறுத்த அளவுக்கு ஒரு சில பேர் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓகே அந்த பதவி இருக்கு தெரியுங்களா, அந்த பதவிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா பரம்பரை பதவியா வந்து மாத்திடுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா பரம்பரை பதவிலாம் கிடையாது. ஓகே, அண்ணன் வரலாம், தம்பி வரலாம், இல்ல மருமகன் வரலாம், யார் வேணா பாத்தீங்கன்னா திறமை இருந்துச்சுன்னா அவங்க வந்து அரியணை வரலாம் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறமா கொஞ்சம் வருஷங்க அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா பரம்பரை பதவியா பார்த்தீங்கன்னா மாத்திட்டாங்க. இது ரொம்ப முக்கியமானது. அப்ப பண்டின்றது யாரோட இலச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போனா விஜயநகர மன்னரோட இலச்சனையாவும் வந்து இருந்திருக்குப்பா. அதே மாதிரி ஓகே சோ இந்த விஜயநகர பேரரசு காலத்துல பார்த்தா நிறைய அயல்நாட்டவர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஓகே மொரக்கா நாட்டை சார்ந்த இபன் பதுதா இருக்காரு தெரியுங்களா, அவரா இருக்கட்டும். அதே மாதிரி வெனிஸ் நாட்டை சார்ந்த நிக்கோலா டி கோண்டி அவரா இருக்கட்டும். அதே மாதிரி போர்ச்சுகீசிய பயணி யார் அப்படின்னு பண்ணா டோமிங்கா ஃபியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர். அடுத்து பாத்தீங்கன்னா ஓகே பாரசீக பயணி பாத்தீங்கன்னா அப்துல் ரசாக். இந்த 4 பேரும் பாத்தீங்கன்னா ஓகே எங்க வந்திருக்காங்க? விஜயநகர பேரரசுக்கு வந்திருக்காங்க. ஓகே, யாரோட ஆட்சி காலத்துல வந்திருக்காங்க அப்படின்றது ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? அப்ப இந்த 4 அயல்நாட்டு பயணிகளும் என்ன பண்ணிருக்காங்க? பல்வேறு குறிப்புகளை பாத்தீங்கன்னா விஜயநகர பேரரசோட ஓகே என்ன பண்றாங்க, அந்த ஓகே இயற்கை அமைப்பை பத்தி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கட்டடக்கலையை பத்தி எழுதியிருக்காங்க, புத்தகத்தை பத்தி எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஓகே எங்களோட குறிப்புகளும் பாத்தீங்கன்னா எழுதிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி ஓகே விஜயநகரத்தோட வெல்த் இருக்கு தெரியுங்களா, செல்வம் இருக்கு தெரியுங்களா, செல்வத்தை பத்தி என்ன பண்ணிருக்காங்க இவங்களோட குறிப்புகள்ல பாத்தீங்கன்னா நிறைய எழுதிட்டு போயிருக்காங்க. யாரு? Ibn Battuta, Niccolo de Conti, Domingo Paes மற்றும் ஓகே அப்துல் ரசாக் என்ற 4 அயல் நாட்டவர்கள். ஓகேப்பா, அடுத்து பாருங்க, சங்கம வம்ச மன்னர்களில் சிறந்த மன்னராக கருதப்படுவர் பார்த்தா இரண்டாம் தேவராயர். ஓகே, இரண்டாம் தேவராயர் தான் என்னது? சங்கம வம்சத்தில் சிறந்த அரசராக கருதப்படுவார். இதுவே விஜயநகர பேரரசின் சிறந்த அரசராக கருதப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானா விஜயநகர பேரரசு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓகே கிருஷ்ண தேவராயர் தான் பாத்தீங்கன்னா முக்கியமானவர். இதுவே சங்கம வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வம்சத்தை மட்டும் எடுத்தீங்கன்னா அதுல முக்கியமான மன்னர் பாத்தீங்கன்னா இரண்டாம் தேவராயர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காங்க. இவர் பாத்தீங்கன்னா இலங்கை மன்னரிடமிருந்து என்ன பண்ணிருக்காங்க, கப்பம் வந்து வாங்கியிருக்காரு. அப்போ இவர் எடுத்த நிறைய படையெடுப்புகள் எல்லாமே எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு போனா பிற நாடுகளை தம் நாடுகளுக்கு வந்து கப்பம் தெரிவிக்க வேண்டும், கப்பம் செலுத்த வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்தால் தான் என்ன பண்ணிருக்காரு, நிறைய படையெடுப்புகள் அப்படின்னு பார்த்தா இரண்டாம் தேவராயர் அவர்கள் எடுத்திருக்காரு. அடுத்த பாருங்க, இரண்டாம் தேவராயர் ஆட்சியின் போது இங்கு வாய்ந்த பாரசீக தூதுவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ரசாக். இப்ப நம்ம மேல பார்த்தோம் தெரியுங்களா, அந்த அப்துல் ரசாக் தான் என்ன சொல்லியிருக்காரு, ஓகே இந்த இரண்டாம் ஓகே தேவராயர் இருக்காரு தெரியுங்களா, அவரோட பீரியட்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியாவுக்கு வந்து வந்திருக்காருப்பா. அடுத்து பாருங்க, துளுவ வம்சம் என்பது 1505 வீர நரசிம்மரால் நிறுவப்பட்டது. இந்த வீர நரசிம்மர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கிருஷ்ணதேவராயரோட அண்ணன். சரிங்களா? அப்போ இந்த துளுவ வம்சத்தை தோற்றுவித்தது பார்த்தீங்கன்னா வீர நரசிம்மர். ஓகே, இதுவே பார்த்தீங்கன்னா சாலு வம்சத்தை தோற்றுவித்தது பார்த்தீங்கன்னா சாலுவ நரசிம்மர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. சரிங்களா? எஸ். அடுத்து பாருங்க, இந்த விஜயநகரத்தின் தலை சிறந்த பேரரசராக கருதப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா கிருஷ்ணதேவராயர். இந்த கிருஷ்ணதேவராயர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க இருக்காரு தெரியுங்களா வீர நரசிம்மர், அவரோட தம்பி. இந்த கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு தம்பி இருப்பார், யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அச்சுத தேவராயர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அச்சுத தேவராயர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அவரு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயோட ஓகே தம்பி. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் பார்த்தீங்கன்னா என்னது முக்கியமான துளுவ வம்சத்தை சார்ந்த அரசர்கள். அதுல எஸ்பெஷலி ரொம்ப ரொம்ப முக்கியம் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த கிருஷ்ணதேவராயர் தான். சரிங்களா? ஓகேப்பா. சோ அடுத்து பாருங்க, கிருஷ்ணதேவராயர் விஜயநகர்ல விட்டலாசாமி அப்படின்ற ஒரு கோயிலை வந்து இவர் வந்து கட்டியிருக்காரு. ஓகே, எங்க? ஓகே, கிருஷ்ணதேவராயர் விஜயநகர்ல பாத்தீங்கன்னா விட்டலாசாமி அப்படின்ற ஒரு கோயிலை வந்து கட்டியிருக்காரு.
ஓகே, விட்டலசாமி அப்படின்ற ஒரு கோயில் வந்து கட்டியிருக்காரு. அடுத்த பாருங்க, இவர் வந்து ஹசாரா அப்படின்ற ஒரு பிளேஸ்ல பாத்தீங்கன்னா ஹசாரா ராமசாமி அப்படின்ற ஒரு கோயிலை வந்து கட்டியிருக்காரு. ஓகே, ஹசாரா ராமசாமி அப்படின்ற ஒரு கோயிலை கட்டியிருக்காரு. அதே மாதிரி கிருஷ்ணதேவராயர் தலைமை ராணி, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட தாய் இருக்காங்க தெரியுங்களா, நாகலாதேவின் நினைவாக நாகலாபுரம் என்ற நகரை கட்டினார். ஓகே, நாகலாதேவியின் நினைவாக நாகலாபுரத்தை கட்டினார். அடுத்த பாருங்க, விருபாக்ஷா அப்படின்ற கோவில் பார்த்தீங்கன்னா 1510. ஓகே, விருபாக்ஷா கோயிலை 1510 யார் கட்டியிருக்காங்க? கிருஷ்ணதேவராயர். ஓகே, ஆக்சுவலி இவரோட காலம் தான் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசோட ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் என்ன பண்ணிருக்காங்க, மக்களுக்காக பண்ணியிருக்காரு, இலக்கியத்துக்காக பண்ணியிருக்காரு, நிறைய நூல்கள்லாம் எழுதியிருக்காரு பாரு இவர். அது ஒன்னொன்னா நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கிருஷ்ணதேவரோட அவையில பார்த்தீங்கன்னா 8 அமைச்சர்கள் அப்படின்ற 8 பேர் வந்து இருந்திருக்காங்க. அதுல ரொம்ப ரொம்ப முதன்மையானவங்க பார்த்தீங்கன்னா ஓகே அல்லசானி பெத்தண்ணா, ஓகே பனாஜி சூரனா, தெனாலிராமன், ஓகே நந்தி திம்மண்ணா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாமே பார்த்தா முக்கியமான அந்த 8 அமைச்சர்கள்ல இருக்கக்கூடிய ஓகே முக்கியமான அமைச்சர்கள், 8 அமைச்சர்கள். சரிங்களா? அடுத்தது பாருங்கப்பா, ஜனவரி 23 1525. Okay, battle of Talikota. Okay, Talikota அல்லது ராட்சச தங்கடி அப்படின்ற ஒரு போர். இது இப்போ நம்ம ரீசெண்டா கேட்ட ஒரு கேள்வி. ஓகே, ராட்சச தங்கடி ஓகே அப்படின்ற ஒரு போர்ல பார்த்தீங்கன்னா ஃபைனலா இந்த விஜயநகர பேரரசு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. ஓகே, யார் அப்ப ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா இவங்களுக்கு ஆப்போனடா இருந்தது பார்த்தா ஓகே 5 தக்கான சுல்தான்கள் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அப்ப அந்த 5 தக்கான சுல்தான்கள் சேர்ந்து என்ன பண்ணிருப்பாங்க, விஜயநகரத்தை வந்து பீட் பண்ணிட்டு சோ ஃபைனலா பாத்தீங்கன்னா அவங்க வந்து அரியணை ஏறிடுவாங்க. ஓகே, அதற்கான காரணம் பாத்தீங்கன்னா ஒரு பிளேஸ் இருக்கு. ஓகே, அந்த பிளேஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், அடுத்து பாருங்கப்பா, குமார கம்பண்ணா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ஓகே, ஹரிஹரா மற்றும் புக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க தெரியுங்களா? சோ அதுல பார்த்தீங்கன்னா குமார கம்பண்ணர் அவரோட தளபதி மாரையா நாயக்கரின் உதவியுடன் 1370 மதுரை சுல்தான் ஆட்சி என்ன பண்றாரு, முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரு. ஓகே, இது எந்த நூல் மூலியமா நம்மளுக்கு வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு போனா குமார கம்பண்ணாவோட மனைவி கங்காதேவி இருக்காங்கல்ல, அவங்க எழுதிய ஒரு நூல் இருக்கு, மதுரா விஜயம் அப்படின்ற ஒரு நூல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கேட்கலாம். ஓகே, மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் பார்த்தீங்கன்னா எஸ் கங்காதேவி அவர்கள். இவர் எழுதிய நூல்ல பார்த்தீங்கன்னா இதை பத்தின குறிப்புகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்த பாருங்கப்பா, பேரரசு பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. ஓகே, மண்டலங்கள் அல்லது ராஜ்யங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாடுகளா பிரிச்சிருக்காங்க. அடுத்த ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பார்த்தா கிராமங்கள். ஓகே, இந்த மாதிரி பார்த்தா ஒவ்வொருமே பார்த்தா ஹைராரிக்கு ஓரியன்டா தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஓகே பேரரசு எல்லாமே இருந்திருக்கு. எஸ், சூப்பர்ப்பா. ஓகே, ரெய்ச்சூர். ஓகே, ரெய்ச்சூர் பகுதி கரெக்ட். ஓகே, எஸ், அடுத்து பாருங்க, அதே மாதிரி ஒவ்வொரு பிளேஸ் இருக்கு தெரியுங்களா, ஒவ்வொரு பிளேஸ்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுநர்கள் பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா நியமனம் செஞ்சிருக்காங்க. இந்த ஆளுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா மண்டலேஸ்வரர் அப்படின்னு சொல்லிருக்காங்க, அல்லது நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா நாயக்கர்கள் அப்படின்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ராணுவ அதிகாரி அல்லது ஓகே, ராணுவ அதிகாரி அல்லது ராணுவ தளபதி. ஓகே, இந்த ரெண்டு பேர் தான் பாத்தீங்கன்னா நாயக்கர்கள் அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி மண்டலேஸ்வரா அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆளுநர்கள் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி கிராமத்தின் நிர்வாகத்தை கவுடா அப்படின்ற ஒரு கிராம தலைவர் என்ன பண்ணாரா, ஓகே, அதை வந்து மேற்பார்வையிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி நில வருவாய் என்பது பாத்தீங்கன்னா முக்கியமான ஆதாரமாக இருந்தது. ஓகே, ஆக்சுவலி பார்த்தா இவங்களோட பிரைமரி சோர்ஸே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எஸ் ஆப்வியஸா பாத்தீங்கன்னா அவங்களோட லேண்ட் டாக்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா நிலவரி இருக்கு தெரியுங்களா, அதான் பாத்தீங்கன்னா அரசோட மிக முக்கியமான ஒரு வரியாகவும் கருதப்பட்டது. அடுத்து பாருங்க, ஷா நாமா அப்படின்ற ஒரு நூல் இருக்குப்பா. ஷா நாமா அப்படின்ற ஒரு நூல் இருக்கு. இதை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பிர்தௌசி அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஓகே, பிர்தௌசி என்ன பண்ணிருக்காரு, ஷா நாமா அப்படின்ற ஒரு நூல் வந்து எழுதியிருக்காரு. ஓகே, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அந்த சிம்மாசனம் இருக்கு தெரியுங்களா, அவங்களோட சிம்மாசனம் அந்த இந்த கல் இருக்கு தெரியுங்களா, நீலக்கல்லால் செய்யப்பட்ட அந்த சிம்மாசனம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோல்கொண்டா கோட்டையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு போர்ல பாத்தீங்கன்னா வாராங்கல்ல நடந்த போர்ல பாத்தீங்கன்னா ஓகே, சோ இவங்களோட வசம் வந்துடும். அதாவது பாத்தீங்கன்னா பாமினி சுல்தான்களோட வசம் வந்துடும். இந்த விஷயத்தை பாத்தீங்கன்னா ஓகே எந்த நூல்ல சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னா பிர்தௌசி அவர்கள் ஷானாமா அப்படின்ற ஒரு நூல்ல பாத்தீங்கன்னா அந்த சிம்மாசனத்தை பத்தி சொல்லியிருப்பாருப்பா. சரிங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பாருங்க, கிருஷ்ணதேவராயர் கலை மற்றும் இலக்கியத்தில் ஆர்வமாக இருந்ததால் ஆந்திர போஜர் என்றும் அறியப்பட்டார். அப்ப ஆந்திர போஜா என அறியப்பட்டவர் யார் அப்படின்றது நம்மளுக்கு வந்து கேள்வி கேட்கலாம். ஆந்திர போஜா என்று அறியப்பட்டவர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர். அடுத்து பாருங்க, கிருஷ்ணதேவராயர் தெலுங்கு மொழி நூலான அமுக்த மால்யதா மற்றும் சமஸ்கிருத நூலான ஜாம்பாவதி கல்யாணம், ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா உஷா பரிணமயம், இந்த மாதிரி மூணு நூல் வந்து எழுதியிருக்காருப்பா. இந்த அமுக்த மால்யதா என்பது பார்த்தீங்கன்னா ஒருவர் அணிந்திருந்த மாலையை இன்னொருவர் அணிவிப்பதுதான் பார்த்தீங்கன்னா அமுக்த மால்யதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கோதை நாயகியான ஆண்டாள் அவர்களோட வரலாறு வந்து இதுல சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஜாம்பவதி கல்யாணம் மற்றும் உஷா பரிணாமம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுலப்பா சான்ஸ்கிரிட்ல எழுதின மிக முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மிகச் சிறந்தவராக அல்லசானி பெத்தண்ணா அவர்கள் ஆந்திர கவிதை பிதாமக அப்படின்ற வர்ணிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதாவது ஆந்திராவோட கவிதைகள் இருக்கு தெரியுங்களா, ஆந்திர கவிதை பிதாமகா அப்படின்ற வர்ணிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அல்லசானி பெத்தண்ணா இருக்காரு தெரியுங்களா, அவர் தான். அதே மாதிரி தெலுங்குல அல்லசானி பெத்தண்ணா என்ன பண்ணிருக்காரு, மனுசதுரத்தை எழுதியவர் பாத்தீங்கன்னா இவர் தான். ஓகே, தெலுங்கில் எழுதப்பட்ட மனுசதுரம் யார் எழுதியிருக்காங்க அப்படி பண்ணா அல்லசானி பெத்தண்ணா அவர்கள் தான் எழுதியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்புப்பா. அடுத்த பாருங்க, ஓகே, விஜயநகர பேரரசுல பெண் கவிஞர்களும் இருந்திருக்காங்க, பெண் செய்தியாளர்களும் இருந்திருக்காங்கப்பா. இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஓகே, பெண் கவிஞர்கள் மற்றும் பெண் செய்தியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஓகே, அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஹன்னம்மா திருமல்மா, ஓகே, திருமலம்மா, ஹன்னம்மா திருமலம்மா அப்படின்ற புகழ்பெற்ற ஒரு பெண்ணிய கவிஞர் இருந்திருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தா இன்னைக்கு காலையில ஒரு 25 கொஸ்டின் நடத்தம் தெரியுங்களா, அதுல ஒரு ஆப்ஷனா பார்த்தா எங்க பேர் வந்து வந்திருக்கும். சரிங்களா? எஸ், அவங்க எழுதுன நூல் என்னன்றது மறக்காம தெரிஞ்சா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்து பாருங்க, வராகன் என்ற தங்க நாணயத்தை வந்து இவங்க வந்து வெளியிட்டிருக்காங்கப்பா. ஓகே, வராகன் என்ற தங்க நாணயத்தை இவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, எஸ், விஜயநகர பேரரசின் ஆட்சி காலத்தில் நாயக்கர் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகே, இந்த நாயக்கர்கள் என்ன பண்ணிருக்காங்க, 1529ல நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தா பாளையக்கார முறை அப்படின்ற ஒரு முறையை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஓகே, நம்ம தமிழ்நாட்டுல பாளையக்கார முறையை அறிமுகப்படுத்திய நாயக்கர் யாருப்பா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டுல இந்த நாயக்கர் இது இருக்கு தெரியுங்களா, பாளையக்கார முறை, அந்த பாளையக்கார முறையை அறிமுகம் செய்த நாயக்க மன்னர் யாரு?
ஓகேங்களா? ஓகேப்பா. அடுத்து பாருங்க, பாமினி பேரரசு 1347. ஓகே, 1336ல பார்த்தா விஜயநகர பேரரசு. அடுத்து ஒரு 10 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா நமக்கு 1347ல பாத்தீங்கன்னா எஸ் ஓகே பாமினி சுல்தானியம் அப்படின்றது உருவாச்சு. ஓகே, இதை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஹசன் பாமன் ஷா அல்லது ஹசன் கங்கு அப்படின்றவர் தான் பாத்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னா தோற்றுவிச்சாரு. சரிங்களா? இந்த பாமினி பேரரசின் தலைநகரம் பாத்தீங்கன்னா குல்பர்கா அப்படின்ற ஒரு பிளேஸ். இந்த குல்பர்கா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனா கர்நாடகத்தில் உள்ள குல்பர்கா அப்படின்ற ஒரு பிளேஸ் தான் பாத்தீங்கன்னா அவங்களோட தலைநகரமா இருந்துச்சு. ஓகே, பல ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா பீரார் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல பாத்தீங்கன்னா மாத்திருப்பாங்க. சரிங்களா? எஸ் பாருங்க, அலாவுதீன் பாம்பன் ஷா அவர்கள் 1345 தன்னை ஒரு சுதந்திர நாடாக அறிவித்து தனது தலைநகரை தேவகிரியிலிருந்து என்ன பண்ணிருக்காரு, குல்பர்கா இருக்கு தெரியுங்களா, அங்க வந்து மாத்திருக்காரு. ஏன்னா இதே டைம்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முகமது பின் துக்ளக் இருக்காரு தெரியுங்களா, அவர் டெல்லியில இருந்து தேவகிரிக்கு வந்து கேபிட்டல் வந்து மாத்திருப்பாரு. திருப்பி பார்த்தீங்கன்னா தேவகிரில இருந்து டெல்லிக்கே மாத்திருப்பாரு. இந்த மாதிரி பல்வேறு குழப்பங்கள் அப்படின்றத பார்த்தா அங்க வந்து நடந்திருக்கும். சரிங்களா? சோ அப்ப என்ன பண்ணாங்கன்னா நிறைய அரசர்கள் தன்னைத்தானே சுதந்திர அரசர்களா மாத்திட்டாங்க. அந்த டைம்ல வந்து பார்த்தா விஜயநகரமும் சரி, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாமினி சுல்தானியம் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே சுதந்திர அரசர்களா பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டாங்கப்பா. அடுத்து பாருங்க, பாமினி பேரரசின் கடைசி மன்னர் பாத்தீங்கன்னா மூன்றாம் முகமது ஷா. ஓகே, முகமது கவான் என்பவர் மூன்றாம் முகமது ஷாவின் ஓகே லெப்டினன்டாக நியமிக்கப்பட்டார். அதான் பார்த்தீங்கன்னா பகர ஆளுநர் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த முகமது கவான். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பா. ஓகே, மனுஷனுக்கு வயசானாலும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, ஓகே பயங்கரமா நின்னு சண்டை போடுவாரு. ஓகே, முகமது கவான் விஜயநகர பேரரசின் ஒரு துறைமுக நகரமான கோவாவையும் தமிழ்நாட்டில் உள்ள காஞ்சிபுரத்தையும் கைப்பற்றி பீடார் நகரில ஒரு மிகப்பெரிய ஒரு மதரசா ஒண்ணு நிறுவிருக்காரு. கிட்டத்தட்ட 3000 கையெழுத்து பிரதிகள் கொண்ட நூலகம் அப்படின்றது ஒண்ணு அவங்க நிறுவிருப்பாரு. யாரு? இந்த முகமது கவான் அவர்கள். இது ரொம்ப முக்கியமான குறிப்பு. அடுத்த பாருங்க, பாமினி. ஓகே, பாமினி பேரரசில் உருது தான் என்ன அப்படின்னு பார்த்தா ஆட்சி மொழியாக இருந்ததுன்னு சொல்லிருக்காங்க. அப்ப உருது மொழி தான் என்னவா இருந்திருக்கு, ஆட்சி மொழியாக இருந்ததாக ஒரு குறிப்புகள் நம்மளுக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி பீஜப்பூரில் உள்ள கோல் கும்பாஸ் கட்டடம் பாமினி பேரரசின் கட்டடக்கலை சிறப்பிற்கு ஒரு சான்று. எது? பீஜப்பூர்ல இருக்கக்கூடிய கோல் கும்பாஸ் அப்படின்னு ஒரு கட்டடம். ஏன்னா இந்த கோல் கும்பாஸ் கட்டடத்தை என்ன சொல்றாங்க, முணுமுணுக்கும் அரங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, முணுமுணுக்கும் அரங்கம் என அறியப்படுவது பார்த்தா இந்த கோல் கும்பாஸ் ஓகே அப்படின்ற ஒரு கட்டிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எஸ், அதே மாதிரி பாருங்க, இந்த பாமினி சுல்தானியம் இருக்கு தெரியுங்களா, அந்த பாமினி சுல்தானியம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பின்னால பார்த்தீங்கன்னா 5 தக்கான சுல்தானியம் மாறி இருக்கும். ஒன்னு பீடார், அகமது நகர், பீரார், கோல்கொண்டா மற்றும் பீஜப்பூர். ஓகே, இதை ஆட்சி செய்த வம்சங்கள் ஃபரீத் ஷாஹி வம்சம், நிஜாம் ஷாஹி வம்சம். ஓகே, அடுத்தது பீரார் பார்த்தா இமாத் ஷாஜி வம்சம், கோல்கொண்டா பார்த்தா குதுப் ஷாஜி வம்சம், அடில் ஷாஜி வம்சம் பார்த்தா பீஜப்பூர். சரிங்களா? கண்டிப்பா இது கூட நம்மளுக்கு வந்து பொருத்துக்களை வந்து கேட்க வாய்ப்புகள் இருக்குப்பா. சோ தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஒவ்வொரு வம்சமும் யார் வந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, அடுத்து பாருங்கப்பா. ஓகே, சோ நுனிஸ் அப்படின்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அயல்நாட்டு பயணி வந்து நம்ம இந்தியா வந்தார்னு பார்த்தோம். இந்த அயல்நாட்டு பயணி என்ன குறிப்புகள் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல பெண்கள், ஓகே, நிறைய பெண்கள் பார்த்தா அரண்மனைகளில் பணிப்பெண்களாகவும் நடன கலைஞர்களாகவும் ஓகே பல்லக்கு சுமப்பவர்களாகவும் இருந்ததாக நுனிஸ் அவர்களோட குறிப்புகள்ல ஓகே காணப்படுகிறது. இது நம்மளுக்கு எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா, ஓகே, விஜயநகர பேரரசை பற்றின கூற்றுகளில் தவறானது எது, சரியானது எது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்கலாம். ஓகே, அப்ப என்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓகே, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுத்து இதை வந்து டோமிங்கோ ஃபயர்ஸ் சொல்லியிருக்காரு, இல்ல நிகிடின் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். ஓகே, அது தப்பு. அப்ப சொன்னது யாருன்னா நுனிஸ் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க 17. ஓகே, 17 பாருங்கப்பா. எஸ், 17ஆம் நூற்றாண்டில் கோல்கொண்டா ஒரு சிறந்த வைர சந்தையாக இருந்தது. கோஹினூர் உள்ளிட்ட பல்வேறு வைரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திற்கு வழங்கியது. எது? இந்த கோல்கொண்டா அப்படின்ற ஒரு வைர சந்தை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கோல்கொண்டால பார்த்தீங்கன்னா இந்த வைர சுரங்கம் அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி வைர சந்தையாகவும் இருந்திருக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வைரம் சார்ந்த மணிகள், பொருட்கள், ஆபரணங்கள் பார்த்தீங்கன்னா இங்க இருந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, நிறைய நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க. சோ கிட்டத்தட்ட கோஹினூர் வைரமும் பார்த்தீங்கன்னா இந்த கோல்கொண்டா அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்து கிடைச்சதுதான். சரிங்களா? அடுத்த பாருங்க, கிருஷ்ணா மற்றும் கோதாவரி. ஓகே, இந்த ரெண்டு பிளேஸ்க்கு இடையில தான் என்னது பாமினி சாம்ராஜ்யமும் விஜயநகரமும் ஓகே சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ரெய்ச்சூர் டாம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ரெய்ச்சூர் அப்படின்ற ஒரு பகுதி தான் பாத்தீங்கன்னா அவங்களோட மிக முக்கியமான ஒரு இடமா இருந்துச்சு. அதான் பாத்தீங்கன்னா நீ அதுல வந்து ஆட்சியை வந்து புரிவியா, இல்ல என்னோட ஆட்சி வந்து அங்க இருக்குமா சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்பப்ப என்ன பண்ணிக்கிறாங்க, மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க இந்த ஒரு பிளேஸ்க்காக. ஓகே, அதே மாதிரி இந்த ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட ஒரு நதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த கிருஷ்ணா தான் பாத்தீங்கன்னா என்னது ஒரு எல்லை கோடாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, விஜயநகரம் மற்றும் பாமினிக்கு ஒரு எல்லை கோடாக அமைவது பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணா நதி அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஓகே, அடுத்து பாருங்க, ஹரிஹரா மற்றும் புக்கா. ஓகே, இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஹொய்சால மன்னரான மூன்றாம் வீரபல்லாளர் இருக்காரு தெரியுங்களா, அவருக்கு கீழே என்ன பண்ணிருக்காங்கன்னா வேலை செஞ்சிருக்காங்க. ஓகே, ஹரிஹரா மற்றும் புக்கா பாத்தீங்கன்னா ஓகே ஹொய்சால மன்னர் ஓகே மூன்றாம் வீரபல்லாளன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு கீழே என்ன பண்ணிருக்காங்கன்னா வேலை செஞ்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, விஜயநகர பேரரசுக்கு ராணுவ உதவி செய்தவர்கள் போர்ச்சுகீசியர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகே, போர்ச்சுகீசியர்கள் பார்த்தீங்கன்னா என்னது அவங்களுக்கு வந்து ராணுவ உதவி பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தா அவங்களுக்கு வந்து என்ன சொல்ற அன்றாட வாழ்வியல சின்ன சின்ன உதவிகள் இருக்கு தெரியுங்களா, அது எல்லாமே பார்த்தா போர்ச்சுகீசியர்கள் அப்படின்றவங்க பண்ணிருக்காங்க. அப்போ ஒரு நல்ல நட்புறவோட தான் பார்த்தீங்கன்னா யார் இருந்திருக்காங்க, போர்ச்சுகீசியர்களும் ஓகே இங்க இருக்கக்கூடிய விஜயநகர பேரரசும் இருந்திருக்காங்க. அடுத்த பாருங்க, கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலத்தில் தான் விஜயநகர பேரரசு அதன் உச்சத்தை எட்டியது. ஓகே, யாரோட டைம் அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணதேவராயர் இருக்காரு தெரியுங்களா, அவரோட பீரியட்ல தான் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு அதன் உச்சத்தை தொட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணதேவராயர் தனது வெற்றி துணை சிம்மாச்சலத்தில் நிறுவினார். ஓகே, கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த கஜபதி அரசர்கள்லாம் இருக்காங்க தெரியுங்களா, அவங்களோட சண்டை போட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றுவாரு. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அந்த வெற்றி தூணை நம்ம எங்காவது அமைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலா என்ன பண்ணிருக்காரு, இவர் வெற்றி தூணை நிறுவிய இடம் தான் பார்த்தீங்கன்னா சிம்மாச்சலம் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா வெற்றி தூணை வந்து நிறுவிருக்காரு. சரிங்களா? அடுத்த பாருங்க, விட்டலாசாமி கோயில் தூண்கள் சரி சரிகை தூண்கள் அல்லது இசை தூண்கள் என்றும் அறியப்படுகிறது. சரிகை தூண்கள்னா என்னது? சரிகம பதனி அப்படின்ற பாட்டு இது பண்ணுதுல அந்த இசை சப்தம் கேட்கும் தெரியுங்களா? அந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா என்னது? இசை தூண்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தட்டுறப்ப நம்மளுக்கு என்னது? சரிகம பதனி அப்படின்ற ஓகே ஒரு ராகம் அப்படின்றது கேட்கும்பா. அடுத்த பாருங்க, கிருஷ்ணதேவராயர் சபை அஷ்டதிக்கஜங்கள் எனப்படும் 8 அறிஞர்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாமினிலுமே பார்த்தீங்கன்னா என்னது? 8 அமைச்சர்கள் கொண்ட குழு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்த பாருங்க, கிருஷ்ணதேவராயரின் கீழ் இருந்த நாயக்கர் அமைப்பை பற்றிய தகவல்களை தரும் ராயவாசகமு என்ற தெலுங்கு மொழி ஓகே ஒரு நூல் ஆகும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ இந்த நாயக்கர் முறை இருக்கு தெரியுங்களா? அந்த நாயக்க முறையை பற்றிய குறிப்புகள் தரும் நூல் என்ன அப்படின்னா ராயவாசகமு அப்படின்ற ஒரு நூல் வந்து சொல்லியிருக்காங்கப்பா. அடுத்த பாருங்க, டோமிங்கோ பயஸ் கிருஷ்ணதேவராயரை ஒரு முழுமையான அரசர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பார்த்தா இவர் தான் என்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளீட் கிங். ஓகே, ஒரு அரசன்னா இந்தந்த ஓகே சோ என்ன சொல்றது, ஒரு அரசன்னா மக்கள் மேல இவ்வளவு நல்லது பண்ணணும், மக்களுக்கு இவ்வளவு நல்லது பண்ணணும், ஒரு நாட்டுக்கு இவ்வளவு தூரம் பண்ணணும், ஒரு அரசன்னா இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குங்களா, அந்த ஸ்ட்ரக்சர் வந்து யார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஓகே கிங் ஓகே இவர்கிட்ட மட்டும் தான் இருக்கு, கிருஷ்ணதேவராயர்கிட்ட மட்டும் தான் இருக்கு. அதனால அவர் தான் பார்த்தீங்கன்னா என்னது ஒரு கம்ப்ளீட் கிங் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. சரிங்களா? எப்படி ஒரு கம்ப்ளீட் ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவரை சொல்றாங்களோ அந்த மாதிரி பார்த்தா கம்ப்ளீட் கிங் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்றாங்கன்னா ஆப்வியஸா பார்த்தீங்கன்னா எஸ் கிருஷ்ணதேவராயரை சொல்றாங்க. அடுத்த பாருங்க, விஜயநகர மன்னர்கள் வெளியிட்ட பொற்காசு தமிழ்ல பொன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுவே பாத்தீங்கன்னா கன்னடத்துல ஹன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுவும் நம்மளுக்கு வந்து கூற்று காரணத்தை கேட்க வாய்ப்பு இருக்குப்பா. தமிழ்ல பொண்ணு, ஓகே கன்னடத்துல ஹன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எஸ், அடுத்த 48 பாருங்க, அலாதீன் ஹசன் பாம்பன் ஷா தனது வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தனது நாணயங்களில் இரண்டாம் அலெக்சாண்டர் என்று தன்னை தானே பிரகடனப்படுத்திக் கொண்டார். அதாவது பாத்தீங்கன்னா ஓகே இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திருப்போம். ஓகே, சமுத்திரகுப்தர் தான் இந்திய நெப்போலியன் என்று அறியப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சேம் அந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட நாணயங்களை இவரே போட்டுக்கிறார். யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. இவருக்கு வந்து ஹசன் கங்கு அப்படின்ற ஒரு பெயருமே இருக்குப்பா. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் இருக்காரு முகமது கவான். அவர் தான் பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காரு, அந்த பெல்காம் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல பாத்தீங்கன்னா விஜயநகரத்தோட ஒரு சண்டை நடந்திருக்கும் பாமினி சுல்தானியத்துக்கு. அப்போ பாமினி சுல்தானியம் சார்பா யார் வந்து போர் புரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது கவான். அவர் என்ன பண்ணிருக்காரு, முதல் முதலா பாத்தீங்கன்னா வெடிகுண்டு பொருளை பாத்தீங்கன்னா அங்கதான் பயன்படுத்திருக்காரு பெல்காம்ல நடைபெற்ற விஜயநகர போரோட. ஓகே, பாரசீக வேதியியலாளர் வழிகாட்டுதலின்படி வெடிமருந்துகளை தயாரிப்பது மற்றும் பீடாரில் ஒரு மதரசாவை நிறுவி அங்கு ஒரு பெரிய நூலகத்தையும் நிறுவிய பெருமை யாருக்கு இருக்குன்னா முகமது கவான் அவர்களுக்கு இருக்கு. இந்த முகமது கவான் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா மூன்றாம் முகமது ஷா இருக்காரு தெரியுங்களா, அவரோட பகர அமைச்சரா இருந்திருக்காரு. சரிங்களா? ஓகே, கடைசிப்பா அந்த கோல்கொண்டா கோட்டை இருக்கு தெரியுங்களா, அந்த கோல்கொண்டா கோட்டையோட மிக உயரமான பகுதி என்ன சொல்றாங்க அப்படின்னா பாலஹிசார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது நம்ம டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ்ல கேட்ட ஒரு கேள்வி, ரொம்ப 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 முக்கியமான ஒரு கேள்வி. சரிங்களா? எஸ், இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கு 50 பாயிண்ட் வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சுப்பா. எஸ், அதே மாதிரி நம்மளோட அடா 24/7ல ஓகே ஸோ இப்போதைக்கு ப்ரெசென்டா நிறைய பேட்சஸ் போயிட்டு இருக்கு. ஓகே, நான் உங்க எல்லாருக்குமே ஒரு சின்ன சஜஷன் கொடுக்குறேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்ம டிஎன்பிஎஸ்சி மெகா பேக் அப்படின்ற ஒரு பேக் இருக்குப்பா.
ஓகே, டிஎன்பிஎஸ்சி மெகா பேக் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த டிஎன்பிஎஸ்சி மெகா பேக் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மற்றும் டிஎன்யூஎஸ்ஆர்பி நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸுமே நீங்கள் என்ன பண்ணலாம், ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இல்லை சார் நான் வந்து இப்போதைக்கு வந்து ஐபி பக்கம் வந்து லைட்டாக கொஞ்சம் போகலான்ட்டு இருக்கேன். ஓகே, இல்லை நான் எம்டிஎஸ் பக்கம் கொஞ்சம் போகலான்ட்டு இருக்கேன், அப்படியே கொஞ்சம் பேங்கிங் கொஞ்சம் படிக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ அப்படின்னு நீங்கள் யாராவது ஓகே ஐடியா இருந்தீங்க அப்படின்னா இங்கே தமிழ்நாடு மெகா பேக் அப்படின்னு ஒன்று இருக்குப்பா. ஓகே, தமிழ்நாடு மெகா பேக் இப்போதைக்கு ஆஃபரில் தான் போயிட்டு இருக்கு. இந்த தமிழ்நாடு மெகா பேக் ஓகே ஒரே ஒரு பேக் தான், ஒட்டுமொத்த எக்ஸாம்னே பார்த்தீங்கன்னா உங்களால் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளோட TNPSC, TNUSRB, bank, SSC, railways, IB இந்த மாதிரி என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கோ எல்லா எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா ஓகே உங்களால் பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கே கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க, எக்ஸாம்ஸ் கவர்டு, மெட்ராஸ் ஹைகோர்ட்டு, நம்ம டிஎன்பிஎஸ்சி எல்லாமே group 1, group 2, group 3, group 4 என்னென்ன எக்ஸாம் வரப்போதோ அது எல்லாமே கவர் ஆகிடும். டிஎன்எஸ்ஆர்பி ஒட்டு மொத்தமாக எஸ்ஐ, பிசி எல்லாமே கவர் ஆகிடும். ஓகே, ரயில்வேஸ் தமிழ், ஓகே என்னென்ன ரயில்வே எக்ஸாம் இருக்கோ அது எல்லாமே கவர் ஆகிடும். அதே மாதிரி ஓகே நம்மளோட தமிழ் எஸ்எஸ்சி எல்லாமே கவர் ஆகிடும். பேங்க்ல இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு SBI, State Bank of India clerk வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதனால ஒரு பேக் நீங்கள் வாங்கினாலே ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். So just okay buy now அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா okay enter your coupon code அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். ஓகே, Y836 okay அப்படின்ற கூப்பன் கோடு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட காஸ்ட் பாருங்களா 6800 ரூபா தான்ப்பா. ஓகே, 6800 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த பேட்ச் வந்து ஓகே வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ மறக்காம நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்னோட கோடு வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது இந்த ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா ஓகே மறக்காம என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 1800 ரூபாய்க்கு வந்து கிடைக்குது. ஸோ மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோட முடிச்சுக்கலாம். ஓகே, நாளைக்கு ஓகே இன்னொரு புது டாப்பிக்கோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நாளைக்கு 11 மணிக்கு இன்னொரு செஷனோட நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ எப்படின்றது மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஈவினிங் வந்து நான் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம டீம்கிட்ட கொடுத்து நான் வந்து அதை ஷேர் பண்ணும். இதற்கு முன்னாடி இருந்த எல்லா வீடியோஸ்க்குமே பார்த்தீங்கன்னா நான் வந்து லிங்க் வந்து கொடுத்துட்டேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருப்பேன், அதை மறக்காம பாருங்க. ஓகே, நேற்று இது பண்ணது நான் வந்து போட்டுன்னு நினைக்கிறேன், அப்படி இல்லை நான் இன்னைக்கு போட்டுறேன். அதே மாதிரி இந்த ரெண்டு செஷனுக்கு இன்னைக்கு வந்து நான் கொடுத்துறேன், சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த செஷன் எப்படின்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதே மாதிரி வேற என்னென்ன மாதிரியான ஓகே ஸோ கேள்விகள் இருக்கும் நீங்க தாராளமாக பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்றேன், சரிங்களா? Thank you all, thank you so much.